அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு ஒரு 17 நாட்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்றாங்க. இந்த பயணத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டோட வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரதுக்கான உதவியாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் குறித்து அவர் ஒரு கல்வியை படிக்க அவர் போறாரு. இந்த ரெண்டு பேரும் இந்த வெளிநாடு பயணம் மேற்கொள்றதுக்கான காரணம் என்ன, இதோட உண்மை தன்மை என்னன்றதான் இந்த காணொலி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போறோம்.
Wait and see.
Tamil Nadu முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு ஒரு 17 நாட்கள் கொண்ட பயணத்தை மேற்கொள்றாங்க. கிட்டத்தட்ட சான் பிரான்சிஸ், சிக்காகோ போன்ற நகரங்களில் அவர் 17 நாட்கள் தங்கி அங்கே சில வல்லுநர்கள்ட்ட அவர் நிறைய அறிக்கைகள்லாம் அவர் வந்து கலந்துரையாடல் பண்ணி அதில் படி தமிழ்நாடை வந்து இங்கே மேம்படுத்துறதுக்கான வேலைகள்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவர் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி தன்னோட கட்சிக்காரங்கக்கிட்டையும் அரசாங்க அதிகாரிகிட்டையும் சில கோரிக்கைகளை முன் வச்சுட்டு போயிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வெளிநாடு சென்றால் கூட இங்கே வேலைகள்லாம் தொய்வின்றி நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் எந்த ஒரு தங்கு தடையுமின்றி வேலைகள் சிறப்பாக நடக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே சொல்லணும், அந்த அளவுக்கு இங்க வேலைகள்லாம் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, யாருமே நம்மளை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளோட வேலைகள் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியாக தமிழ்நாட்டை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நாங்கள் கொண்டு வருவோம், அந்த மாதிரி அளவுக்கு இந்த பயணம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம தொழில் ரீதியாக ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இந்த பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு பாருங்க, வேற லெவலில் சொல்லியிருக்காருங்க. தமிழ்நாடு சிறக்க அயல்நாடு சிறகு விரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி சிறகு விரிச்சு அயல்நாடு பறந்து தமிழ்நாட்டை எப்படி சிறக வைக்க போறாருன்னு தெரியலங்க. அது உண்மையிலேயே நம்ம பார்க்க தான் போறோம். இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே ஒரு மாஸ்டர் பிளான் இருக்குதா சொல்லப்படுதுங்க. அது என்னன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துங்களேன், ஒரு கிளாஸ் ரூம் இருக்குன்னா அந்த கிளாஸை வழி நடத்துறதுக்கு ஒரு லீடர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆசிரியர்கள் இல்லாதப்ப அந்த பசங்கள்லாம் வந்து சண்டை போட்டுக்காத அளவுக்கு அவங்கெல்லாம் உட்காந்து கவனமாக படிக்கிற அளவுக்கு அதை பார்த்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த லீடர் வந்து ஒரு நாள் லீவ் போட்டார்னா அடுத்ததான் இன்னொரு ஆள் வந்து நியமிச்சு அந்த கிளாஸ் பசங்களாம் பார்த்துப்பாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள். இவர் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு பயணத்தை மேற்கொண்டுட்டாங்கன்னா இங்கே ஒரு ஆள் தேவை. அப்போ தமிழ்நாட்டில் உள்ள இவ்வளோ பெரிய ஒரு கட்டுக்கோப்பில் வச்சு அவங்களெல்லாம் வேலை வாங்குறதுக்கு, அவங்களுக்கான வேலைகள்லாம் சொல்கிறதுக்கு, ஆர்டர் போகிறதுக்கு இங்கே ஒரு ஆள் தேவை. அதுக்கு யாரை நியமிக்க போகிறாங்கன்னா ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இங்கே நியமிக்க போகிறாங்கங்க. இவரை இப்பயே இங்கே விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க அவரை துணை முதல்வராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேலை நடக்கப்படுதா நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கு கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கை வந்து வலுத்திருக்கு, ஆனால் இன்னும் பழுக்கலன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ பழுக்க வைக்கிறதுக்கான வேலையை தான் ஐயா அமெரிக்கா போயிட்டு செய்ய போறாருங்க. இங்கேருந்து செய்யாத அமெரிக்கா போயிட்டு செய்ய போறாருங்க.
போகிற காரியம் வந்து நிச்சயமாக வெற்றியடையும் நம்பிக்கை எனக்கு இருக்குது. முதலீட்டாளர்கள் பொறுத்தளவு போட்டி போட்டுக்கொண்டு என்னை சந்திக்கணும், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதை செய்ய போகிறோம் இதை செய்ய போகிறோன்னு டைம் கேட்டிருக்கிறாங்க.
அப்படி உதயநிதி அவர்களை துணை முதல்வராக ஆக்கக்கூடிய வேலைகள் நடந்துகிட்டு இருந்தாலும் கூட இவர் அடுத்த கட்டமாக இப்போ இவர் அங்கே போயிட்டாருன்ற பட்சத்தில் இங்கே வந்து எல்லாருமே வழிநடத்தக்கூடிய ஒரு இடத்துல யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயா உதயநிதி அவர் தான் இருப்பாங்க. இவர் இப்பயே ஒரு தலைவருக்கான பண்பை இவருக்கு இப்பயே கொண்டு வரணும். உதயநிதி அவர்கள் சொல்றத மற்ற அமைச்சர்கள், மற்ற அதிகாரிகள், பொதுமக்கள் எல்லாமே கேட்குறாங்களா இல்லை விமர்சனம் எழுதா எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். இது ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலைகளை செய்யப்படுதாகவும் ஒரு சில விமர்சனங்களும் எழுதுங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, ஐயா வந்து அமெரிக்கா பயணம் போயிட்டு சிக்காகோ போன்ற நகரங்கள்லாம் போயிட்டு பல வல்லுநர்கள்ட்டையும் பல அறிஞர்கள்ட்டையும் பல விஞ்ஞானிகள்கிட்டையும் கலந்துரையாடல் பண்ணிட்டு தமிழ்நாட்டை வந்து நான் மேம்படுத்துவேன், தமிழ்நாட்டை நான் சிறக்க வைப்பேன்னு சொல்றாரு. ஐயா காமராஜர் அவர்கள் அன்னைக்குள்ள ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5ஆம் கிளாஸ் கூட படிக்காதவர் தான். கல்வி கண் திறந்த காமராஜர் அனைவராலையும் போற்றப்படக்கூடிய ஒரு நபருங்க. அவர் இருந்த ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டுக்கு யார் பிரதமர் ஆகணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவர் தான் முடிவு பண்ணாரு. அந்த அளவுக்கு அவருக்கு எங்கேருந்து அவருக்கு நாலேஜ் வந்தது? அவர் கல்வியே படிக்காத ஒரு நபருங்க. அவர் எப்படி தமிழ்நாட்டை நல்ல ஆட்சியை கொடுக்கலீங்களா? அவர் எந்த விதமான ஆட்சியை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அனைவராலையும் போற்றக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான திட்டங்களை அன்னைக்கு ஐயா காமராஜர் கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு எத்தனையோ படிச்ச இளைஞர்களுக்கு வேலையில்லாத நிலைமையை பார்க்க முடியுது. ஆனால் அன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஐயா காமராஜர் அவர்களால் தமிழ்நாட்டில் எத்தனையோ நிறுவனங்கள் கொண்டு வரப்பட்டது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டு, டிவிஎஸ், இந்தியா வந்து பிரின்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம், அதுக்கடுத்து வந்து லூகாஸ்ன்ற ஒரு நிறுவனம், சிம்சன், இந்த மாதிரி பல நிறுவனங்கள் ஐயா காமராஜரோட ஆட்சி காலத்தை தான் கொண்டு வரப்பட்டது. இதே மாதிரி எண்ணற்ற நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் சொல்லிட்டு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஏரிகள், அணைகள், குளங்கள், குட்டைகள் சொல்லிட்டு பல்வேறு இதை நீர்நிலைகளை திறந்து விவசாயத்தை மேம்படுத்துகிற அனைத்து வேலைகளையும் செஞ்சாரு. இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்சி காலத்தில் தொடக்க பள்ளிகளாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15,800 தொடக்க பள்ளியாக இருந்துச்சு. அதை 30,000 உயர்த்தினார். அதே மாதிரி நடுநிலை பள்ளி பார்த்தீங்கன்னா 680 நடுநிலை பள்ளி தான் இருக்கும். இது 2000 அளவுக்கு உயர்த்தினாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அவர் ஆட்சி புரிந்த அந்த 8 ஆண்டுகளில் மட்டும் 22,000 பள்ளிக்கூடத்தை திறந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை படைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் மதிய உணவு கொடுத்தாரு, அனைவருக்கும் சமமாக சரியான நல்ல உணவு கொடுத்தாரு, எல்லாருக்குமே சீருடை கொடுத்தாரு, இலவசமான கல்வி கொடுத்தாரு. அன்னைக்கு ஒரு தரமான ஒரு கல்வியை கொடுத்ததுனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கல்வி தரம் 80% அளவுக்கு உயர்ந்திருக்குன்னா அதுக்கு ஐயா கர்மவீரர் காமராஜர் தான் ஒரு மெயின் காரணம். அவரோட ஆட்சி காலம் அந்த அளவுக்கு ஒரு பொன்னான ஆட்சி காலமா இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம சென்னையில ஐஐடி, என்ஐடின்ற இந்த கல்வி முறையில படிச்ச எத்தனையோ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எண்ணற்ற விஞ்ஞானிகளாகவும் பொறியியல் வல்லுநராகவும் ஆனதுக்கு மெயின் காரணம் ஐயா கர்மவீரர் காமராஜர் கொண்டு வந்த அந்த முறை தான். இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தது தான் ஐயா காமராஜர் அவர்கள். அவர் எங்க போய் படிச்சாரு? அவர் யார்கிட்ட இந்த மாதிரி போய் அறிவுரை கேட்டதெல்லாம் செயல்படுத்தினாரு? கிடையாது. அவரோட அறிவுக்கா அவர் செஞ்ச வேலைகள் தான் இது அத்தனையுமே. இந்த மாதிரி எத்தனையோ நல்ல விஷயங்களை ஐயா காமராஜர் அவர் தமிழ்நாட்டுக்கு செஞ்சதுனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் அவரை போற்றிக்கிட்டு வணங்கிட்டு இருக்காங்க. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து இந்த 3 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்காரு, அத்தியாவசிய பொருட்கள் விலையை உயர்த்திருக்காரு, புத்தக விலை இருக்கு பார்த்தீங்களா, புத்தக விலையை உயர்த்திருக்காரு. இந்த மாதிரி நீட் தேர்வை ரத்து பண்ண சொல்லிட்டு அதை ரத்து பண்ணவே கிடையாது.
பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை அதை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. 8 வழிச்சாலை திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி மக்கள் கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வரக்கூடியவர் தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இவர் ஆட்சியவே மக்கள் விரும்பாத ஒரு நபராக இருக்கும்போது இப்போ இவரோட பையனாகிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எப்படியாச்சும் துணை முதல்வர் ஆக்கி அவரையும் எப்படியாச்சும் முதல்வர் ஆக்கிடணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இந்த மாஸ்டர் பிளானை இவர் செயல்படுத்துறாரு.
சார், நீங்கள் அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்று தான் மாறாதது. Wait and see.
இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் குறித்து படிக்கிறதுக்காக ஒரு பயணத்தை மேற்கொள்றபடி இருக்காருங்க. செவ்வாய்க்கிழமை இரவுலாம் பயணம் மேற்கொள்ளப்படுதா சொல்லப்படுது. ஏற்கனவே அவர் அண்ணல் அம்பேத்கர் 60,000 புத்தகம் படிச்சிருக்காருன்னா நான் 22,000 புத்தகம் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த 22,000 புத்தகம் படித்து அவருக்கு வராத அறிவா ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் போயிட்டு அவர் படித்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுதுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி இழந்ததுக்கு காரணமே பாஜகவோட அண்ணாமலை அவர்கள் தான். ஏன்னா அவர் ஒரு காணொலியில் அண்ணா அவர்களை பற்றி ஒரு தவறான ஒரு கருத்தை வெளியிட்டதுனால இது குறித்து கோபமான அதிமுக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இனிமே பிஜேபியோட எங்களுக்கு ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியிலிருந்து விலகிட்டாங்க. இதை தொடர்ந்து மோடி அவர்களாக இருக்கட்டும் அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும் எங்களுக்கு கதவு வந்து திறந்தே இருக்குது, ஜன்னல் முதல்ல திறந்தே இருக்குது, கூட்டணிக்கு யார் வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி அவங்க கோஷத்தெல்லாம் முன் வச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து பல்வேறு கட்சிகளும் கூட்டணி வச்சா கூட ஆனால் அதிமுக அவங்க கிட்ட கூட்டணி வைக்கவே கிடையாது. எதுக்காக எங்களோட கட்சி முன்னோடியாகிய அண்ணா அவர்களை இழிவுபடுத்தணும், இனிமேல் அவங்க கூட நான் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதனால மோடி அவர்கள் கொஞ்சம் கோபத்துக்கு உள்ளாயிருந்தார். ஏன்னா நான் கூட்டணியே போயிடுச்சு, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி எங்கள் ஆட்சி அதிகாரத்தை நம்ம பிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள்லாம் எழுந்துச்சுங்க. இப்படிலாம் இருக்கும்போது பாண்டிச்சேரியில ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அந்த ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தமிழக அரசியலில் பாஜகவில் இணைந்து இன்னைக்கு களத்தில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியலில் இன்னும் ஒரு 18 மாதங்கள் தாங்க இருக்குது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு. இன்னும் 18 மாதங்களே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எதற்காக இவர் லண்டனுக்கு போகணும்? ஒரு கட்சியோட மாநில தலைவர் இருக்க நபர் அடுத்த கட்ட கட்சியை வளர்ச்சியை பார்க்கணும், கட்சியை அடுத்த ஆட்சியை பிடிக்கிற வேலையை பார்க்கறத விட்டுட்டு எதுக்காக லண்டனுக்கு படிக்க போறாரு? இது பல்வேறு விமர்சனங்களும் சர்ச்சைகளையும் எழுந்திருக்கு. அண்ணாமலை அவர்கள் லண்டனுக்கு படிக்க போறது அவராக தான் படிக்க போறாரா இல்ல பாஜகவோட தலைவர்கள் கொடுக்குற அழுத்தத்தினால தான் போறாரான்ற மாதிரி தெரிய வரலங்க. அது பின்னால தான் தெரிய வரும்னு நினைக்கிறேன். 2024க்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்காது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தான் நாம் தமிழர் கட்சி சின்னமே பறிக்கப்பட்டும் கூட வேற ஒரு புதிதாக சின்னத்தை வாங்கி கிட்டத்தட்ட 8.2 விழுக்காடு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சின்னம் முடக்குனது இல்லாமல் NIA raid போன்ற ரெய்டுகள்லாம் போட்டு நாம் தமிழர் கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகள்லாம் சோதனை மேற்கொண்டாங்க. அதை பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோலாம் லீக் பண்ணி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துறதுக்கான வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்னதுபடி 2024க்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா. உண்மையிலே இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்கும்போது ஒரு சந்தேகத்தை தான் நமக்கு ஏற்படுத்துது. இது மட்டும் இல்லாமல் அதிமுகவையும் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ச்சியாக சீண்டிகிட்டே இருக்காரு. அதிமுக என்ன சொல்றாருன்னா, அதிமுகவோட பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்களை அவர் ஒரு தற்குறி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் அவர் 4 ஆண்டுகள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்திருக்காரு. அவர் அந்த மாதிரி தரக்குறைவான வார்த்தைகள் பேசுறது உண்மையிலே ஒரு தவறு தாங்க. இந்த மாதிரி அவர் தொடர்ச்சியாக நாம் தமிழரையும் அதிமுகவையும் எதிர்த்து சண்டை போட்டே இருக்காரு. ஆனால் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக தாங்க. ஆனால் திமுக பார்த்தீங்கன்னா அவங்க வெளியிடுற நாணய வெளியீடு விழாவாக இருக்கட்டும், மற்ற விழாக்களாக இருக்கட்டும், அவங்க கிட்ட இணக்கமாக போகிறது, அவங்க கிட்ட கை கோர்த்து பேசுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்காரு. இவரோட இலக்கு மட்டும் நாம் தமிழர் அதிமுகவும் வீழ்த்துறது தான் இவர் இலக்கா இருக்குது. ஆனால் இது திமுக வீழ்த்த மாதிரி தெரியலங்க. திமுகவும் பாஜகவும் இணக்கமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. கூட்டணி இல்லாமல் இருக்கிற பாஜக என்ன பண்ணிருக்காங்கன்னா 2011 சட்டமன்ற தேர்தலில் கூட அவங்க போட்டியிடும் போது எம்ஜிஆர் அவர்களோட உருவப்படத்தையும் ஜெயலலிதா அவர்களோட உருவப்படத்தையும் வச்சு தான் அவங்க வாக்குகளை கேட்டாங்க. ஏன்னா பாஜகவுக்கு இங்கே தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு வேல்யூவே இல்லாமல் மக்கள்கிட்ட ஒரு கடுமையான எதிர்ப்பு இருக்குது, அவங்க நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அதனால தான் மோடி படத்தை வச்சு நமக்கு வாக்கு கேட்டால் விழாது அப்படின்னு ஒரு காரணத்தினால ஜெயலலிதா அவர்களோட உருவப்படத்தை வச்சு தமிழ்நாட்டில் வாக்கு கேட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அதே ஒரு நிலைமையில தாங்க இருக்குது. என்னைக்குமே தமிழ்நாட்டில் பாஜகங்கிறது என்னைக்குமே வர முடியாது. அது தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் கூட தமிழ்நாட்டில் பாஜகவில் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. அந்த ஒரு நிலைமை தான் அப்படியே போயிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது சர்வதேச அரசியல் குறித்து படிச்சுட்டு வந்த அண்ணாமலை அவர்கள் பாஜகவை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போறா அப்படின்னு மாதிரி தெரியலங்க. 2026 வரைக்குமே அவரு பாஜகவோட மாநில தலைவராக இருப்பாரா அப்படின்றது சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழிசை வந்துட்டு இருக்காங்க, ஏற்கனவே அங்க மாநில தலைவர் அந்த எல் முருகன் அவர்கள் அவர் வந்து ஆகிறது வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்க்கப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தவெக விஜய் அவர்கள் ஒரு பக்கம் என்ட்ரி கொடுத்துருக்காரு, நாம் தமிழ் ஒரு பக்கம் நாங்கள் தனிச்சு தான் போட்டின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காங்க, அதிமுக ஒரு பக்கம் அவங்க ஒரு கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க, திமுக ஒரு பக்கம் நாங்கள் 200 இலக்கு வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இப்போ அமெரிக்காலாம் பயணத்தெல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. பாஜகவோட அண்ணாமலை அவர்கள் இவர் ஒரு பக்கம் லண்டனுக்கு படிக்க போறேன்னு சொல்றாரு. உண்மையிலே தமிழ்நாடு அரசியல உண்மையிலே ஒரு சூடு பிடிச்சி தாங்க இருக்குது. என்ன நடக்கும்னே கணிக்க முடியலங்க. இன்னும் ஒரு 17-18 மாதங்கள் தான் இருக்குது. 2026 எந்த மாதிரி மாற்றம் வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே உண்மையிலே ஒரு ஆச்சரியத்தை தான் இருக்காங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.